ஆல்ரெடி 2 T20 மேட்சை ஜெயிச்சாச்சு, மூணாவது T20 மேட்சை ஜெயிச்சு இந்த சீரீஸை இங்கே முடிச்சு விட்டுலாமா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு India vs England third T20 match ராஜ்கோட்டில் வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது, இந்த மேட்ச்சில் வின் பண்ணணும்னா இந்தியா என்ன பண்ணணும் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, பிளேயிங் லெவலில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா, இல்லை போன தடவை விளாண்ட டீம் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படின்ற கேள்வி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த தடவை பிளேயிங் லெவலில் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்குங்க. ஏன்னா போன மேட்ச்லேயே நிதிஷ்குமார் ரெட்டி இன்ஜுரி ஆனனால நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதில் துருவ் ஜுரல் வந்தார். அதே மாதிரி இந்த மேட்ச்ல துருவ் ஜுரலை வந்து கழட்டி விட்டுட்டு சிவம் துபேவை உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா சிவம் துபே ஒரு அதிரடியான பேட்ஸ்மேன், நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியவர். அதனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து இவர் களமிறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, வேற என்ன, சமியை எதுக்கு T20 ஸ்குவாட்ல போட்டீங்க? அப்போ ஒரு மேட்ச்லயாவது அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா? ஆல்ரெடி 2 மேட்ச்லயுமே சமி இல்லை, இப்போ மூணாவது T20 மேட்ச்ல சமி விளாடுவாரா இல்லையா அப்படின்ற கேள்விதான் எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலே சமி இன்னைக்கு டீம்ல இடம் பெறுவாரா இல்லையா அப்படின்றது இன்னைக்கு பிச்சை பொறுத்து தாங்க வந்திருக்கு. ஒருவேளை பிச்சு கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு சாதகமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு மேட்ச்ல சமி விளையாட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ராஜ்கோட் பிச் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சமி விளையாடுறது டவுட்டு தாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட டீம்ல ஸ்பின்னர்ஸ் சூப்பராக செட் ஆயிருக்காங்க. நம்மளோட ஸ்பின்னர்ஸ் கிட்ட இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸ் பயங்கரமா திணறாங்க. இப்படி இருக்கும்போது ஸ்பின்னர்ஸ்க்கு பதிலாக கண்டிப்பாக ஷமியை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாமல் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சமியை இப்போ எதுக்கு T20 சீரீஸில் வந்து போடணும், நமக்கு சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் சமி விளையாடுறது தான் முக்கியம். இப்போ வேற சமி விளையாண்டு தேவையில்லாமல் இன்ஜுரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதனால வந்து அவரை சூதானமாக பாதுகாக்கணும் அப்படின்னு சமியை வந்து சூதானமாக பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு வகையில் நல்ல முடிவு தாங்க. ஏன்னா ஏதாவது தேவையில்லாத மேட்ச் விளாண்டு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா கஷ்டம் தானே. அதனால தான் சமியை வந்து இந்த அளவுக்கு பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, நம்ம இந்தியா வந்து மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. நம்ம இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பேட்டிங்கில் வந்து இம்ப்ரூவ் பண்ணணுங்க. என்னதான் நம்ம இதுக்கு முன்னாடி 2 T20 match ஜெயிச்சாலும் 2 T20 மேட்ச்லையும் நமக்கு திலக் வர்மா தான் வந்து கை கொடுத்துருக்காரு. அதுவும் போன மேட்ச்ல திலக் வர்மா தான் ஒத்தாளா நின்று நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஸோ இதே மாதிரி இந்த மேட்ச்லையும் நம்ம திலக் வர்மாவை நம்பிட்டு இருக்க முடியாது. மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்கணும். குறிப்பாக சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டன் ஆனதுக்கப்புறம் பேட்டிங்கில் ரொம்ப சொதப்புறாருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல டக் அவுட் ஆயிட்டாரு. ரெண்டாவது மேட்ச்லயாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா 12 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. அதனால இந்த மேட்ச்லயாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்து அவரோட ஃபார்மை இம்ப்ரூவ் பண்ணுவாரா அப்படின்றது தான் நம்ம மனசில் ஒரு பெரிய கேள்வியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் நம்மளால் ஒரு பெரிய ஸ்கோரை வந்து இங்கிலாந்துக்கு எதிராக வந்து கொடுக்க முடியும். ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து பேட்டிங்க்கு சாதகமாக பிச் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணுறதா நல்லது. ஃபஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா அதிரடியான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 200 ரன்னுக்கு மேலே எடுத்துடணும். அப்படி இருந்தால் தான் நம்ம இங்கிலாந்தை வந்து ப்ரெஷர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு யாராவது ஒருத்தர் விளையாடுவாங்கப்பா, ஓரளவுக்கு ரன் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக பேட்டிங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால் கொஞ்சம் வந்து பேட்டிங்கில் வந்து இம்ப்ரூவ் பண்ணணுங்க. ஒருவேளை இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி அவங்க வந்து பேட்டிங்கை சூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கம்மியான ரன்னுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் இந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ராஜ்கோட் பிச் வந்து பேட்டிங்க்கு சாதகமான பிச்சாக இருக்கா இல்லை ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான பிச்சாக இருக்கா அப்படின்னு. ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான பிச்சாக இருந்துச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஏன்னா இங்கிலாந்து வந்து நம்மளோட ஸ்பின்னர்ஸ் கிட்ட பயங்கரமாக திணறாங்க, ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு. ஆனால் நம்மளோட ஆசை என்னவா இருக்குது அப்படின்னா, 2 மேட்சை வின் பண்ணிட்டீங்களையா, மூணாவது மேட்சையும் வின் பண்ணி இங்கவே T20 சீரீஸை வின் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் 2 மேட்சை ட்ரையல் பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. இன்னைக்கு மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.